SRM YouTube சேனலில் பயணிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது போன இந்த வாரம் ஒரு மாடல் டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அந்த மாடல் டெஸ்ட்டுக்குரிய ஆன்சர் கீயை நம்ம குரல் வடிவில் போடுறோம். ஸோ அதை பார்த்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவுமே வரும். ஸோ வாங்க, இந்த வாரம் கொடுக்கப்பட்ட வினாக்களுக்குரிய விடையை பார்க்கலாம். கேள்வி எண் 1, எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எதிரொலிக்க தான் விடை. கேள்வி எண் 2, காந்தியடிகளை பெரிதும் கவர்ந்த நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா திருக்குறள். கேள்வி எண் 3, பிழைகளை நீக்கி சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது சரியான சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அஃது ஓர் இனிய பாடல், அதான் சரி. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பசியின்றி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? விடை பார்த்தீங்கன்னா பசி பிளஸ் இன்றி சரியான பதில். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தான் என்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பார்த்தீங்கன்னா தான் பிளஸ் என்று. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். கீழ்கண்ட சொற்றொடரில் இருக்கக்கூடிய தகுந்த சொல்லால் நிரப்புக. விடை பார்த்தீங்கன்னா குற்றம். அடுத்து ட்ரஸ்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். விடை பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை. அடுத்து பொறுத்துக, அதாவது பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. 4 எது எது கரெக்டுன்னு மட்டும் சொல்கிறேன், பொருந்தாதது வந்து நான் சொல்லிடுறேன். கொண்ட அப்படின்னா மேகம், அது சரி. விசும்பு அப்படின்னா வானம், அது சரி. அரவம் அப்படின்றது ஆரவாரம், சரி. ஸோ பொருந்தாது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சாமம் ஒற்றுமை அப்படின்றத பொருந்தாது, சரிங்களா? அடுத்து பொறுத்துக பார்க்கலாம். இதில் எல்லாருமே கூறிய ஆன்சரை சொல்லிடுறேன். 5 திணைகளுக்கும் உரிய ஆன்சர் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. குறிஞ்சி நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை பார்த்தீங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரங்கல் இரங்கல் நிமித்தம். பாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், சரிங்களா? இதுதான், இதை வச்சு நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பொன்னகர் என்ற சொல்லிற்கு சரியான இலக்கண குறிப்பு தருக. விடை இரண்டாம் வேற்றுமை தொகை. சீரா புராணம் என்ற நூலில் சீரா என்பதன் எந்த மொழிச்சொல்? விடை பார்த்தீங்கன்னா அரபு மொழிச்சொல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆசிரியப்பா டேஸ் என்று அழைப்பார். விடை பார்த்தீங்கன்னா அளவடி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஆனந்தரங்கர் தங்களுடைய நாட்குறிப்பை டேஸ் கிழமையில் வெளிவந்தது. விடை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை சாமுவேல் பெப்பிசு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயிலின் 1000வது ஆண்டு விழா எந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது? விடை 2010. மித் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா தொன்மம். பின் வருவனவற்றுள் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்? விடை பார்த்தீங்கன்னா இறையாண்மை. அடுத்த கொஸ்டின், சமய சார்பின்மை என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து வந்தது? விடை லத்தீன் மொழி சொல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அதாவது சரியான கூற்றினை தெரிவு செய்க. கூற்று ஏ, இந்திய கல்வி மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சமதர்மம் மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அமைவதற்கு உறுதியுடன் தீர்மானித்துள்ளோம். காரணம் பார்த்தீங்க அப்படின்னா முகவுரை இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அதிகார மூலதனம் மற்றும் இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஸோ இது ரெண்டுமே சரி, கூற்றுக்கான சரியான விளக்கமும் சரிங்களா? கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று வந்து காரணத்தை வந்து விளக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை தான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என்று கூறியவர் யாருன்னா எர்னஸ்ட் பர்கர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு? விடை 1976. குடியரசு என்னும் பதம் முதன் முதலில் எந்த இடத்தில் சொல்லப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா ரோம். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான கூற்றினை மட்டும் தெரிவு செய்க. ஸோ 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் 4ல் பார்த்தீங்கன்னா 3 கூற்று சரியானது. கூற்று சரியானது மட்டும் சொல்கிறேன். முகவுரை இந்திய அரசியல் அமைப்பின் ஒரு பகுதியாகும். இந்த கூற்று சரி. கூற்று 2, முகவுரை திருத்தப்படலாம். இந்த கூற்றும் சரி. கூற்று 3 பார்த்தீங்கன்னா முகவுரையில் கூறப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் நீதிமன்றங்கள் மூலம் செயல்படுத்தப்பட முடியாது. இதுவும் சரிதான். சரிங்களா? கூற்று 1, 2, 3 மட்டும் சரியானது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். யாருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு அரசு இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அறிவித்தது? விடை பார்த்தீங்கன்னா உவேசா. அடுத்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதாவது பொறுத்துக.
கொஷின் சொல்லி ஆன்சர் சொல்கிறேன். அழுவம் வங்கம் என்பது விடை பார்த்தீங்கன்னா பெயர் திரிசொல். 2 இயம்பினான் பயின்றான் என்பது வினை திரிசொல். மூணாவது அன்ன மான அப்படின்னா இடை திரிசொல். நாலாவது கூர்களி அப்படின்னா விடை பார்த்தீங்கன்னா உரி திரிசொல். எல்லாமே கரெக்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? விடை சிவகங்கை. அடுத்து இரு பொருள் தருக. நிறை அப்படின்னா பெரிய ரா போட்டிருக்காங்க. நிறை அப்படின்னா சால்பு எடை, இதுதான் பொருள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அந்த டேஷ்ன்ற இடத்துல ஏனெனில் அப்படின்னு வரும். சரிங்களா? விடை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சர்வதேச புலம்பெயர்ந்தோருக்கான தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறதுனா ஜனவரி 12. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவில் எங்கு சமத்துவத்திற்கான சிலை நிறுவப்பட்டது? விடை ஹைதராபாத். அடுத்த வினாவை பார்க்கலாம். இந்தியாவில் தற்போது எத்தனை உயிர்கோள காப்பக பெட்டகங்கள் உள்ளன? விடை வந்து 18. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சரியான இணைப்பு சொற்களால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் 2 நாட்கள் மழை நீடிக்கும். அதாவது இதுக்கு சரியான பதில் பார்த்தீங்கன்னா மேலும் 2 நாட்கள் நீடிக்கும் என்பது சரியான பதில். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை கண்டறிக. அதாவது இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். விடை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன் என்பது சரியான பதில். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தி லூமினஸ் பார்க் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா விடை அப்துல் கலாம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வந்தே மாதரம் என்ற கோட்பாட்டை முழங்கியவர் பார்த்தீங்கன்னா விடை பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? விடை பிங்காலி வெங்கையா. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம் எது? விடை வந்து ஆற்று டால்பின். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அதாவது ஒரு பேராகிராஃப் ரைட்டிங்கில் கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழே கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுக்கப்பட்டுள்ள பத்திகளிலிருந்து வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ பத்தியை வாசிக்கிறேன். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கடற்கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றனர்.
பாளையங்கோட்டையில் அதிக அளவு கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்த நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைப்பார். சரிங்களா? கீழே அதுக்கேற்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது கொஷின் நம்பர் 1, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை. கொஷின் நம்பர் 2, தாமிரபரணி டேஸ் ஆற்றங்கரையின் மேற்கே அமைந்துள்ள ஊர் எது? விடை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. அடுத்த கொஷின், பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் எந்த கரையில் அமைந்துள்ளது? விடை பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை எவை? விடை பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது? விடை பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை மற்றும் திருநெல்வேலி. குழந்தை இலக்கியம் என்பது யாருடைய படைப்பு? விடை வாணிதாசன். தவறான இணையை கண்டறிக. இதில் வந்து தவறானது, அதாவது புறா குணுகுன்றது சரி, ஆந்தை அலறும்ன்றது சரி, கூகை குளறும் என்பது சரி, கோழி கூவும் என்பது தப்பு. சரிங்களா? அடுத்து சேரிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். விடை பார்த்தீங்கன்னா ஈகை. பொற்கொடி என்பதற்கு இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா அன்மொழி தொகை. அடுத்து 47, வெங்கரி என்ற சொல்லுக்கு பிரித்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா வெம்மை பிளஸ் கரி தான் சரியான பதில். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. அதாவது செம்மொழிகள்லாம் எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. சமஸ்கிருதம் பார்த்தீங்கன்னா 2005 அறிவிக்கப்பட்டுச்சு. மலையாளம் விடை 2013, கன்னடம் விடை 2008. சரிங்களா? அதாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பி 4 3 2 1 வரும். சரிங்களா? அடுத்து ராசலீலா என்பது எந்த மாநிலத்தின் நடனமாக கருதப்படுகிறதுனா விடை உத்தரப்பிரதேசம். அடுத்து இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமையுள்ள நாடு என்ற வார்த்தை எந்த நூலிலிருந்து இடம்பெற்று காணப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. சரிங்களா? ஸோ நண்பர்கள் அனைவரும் எல்லாரும் விடையை பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் நம்ம டெஸ்ட்டு கொடுப்போம். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வினாக்களை கொடுக்குறோம். ஸோ ரொம்ப தேர்வில் இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ். ஸோ மறக்காமல் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு நல்ல முறையில் படிங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி.